இஸ்ரேல் மீது சைபர் தாக்குதல், முடங்கிய மருத்துவமனைகள். இஸ்ரேல் மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்பட்டு வந்த கணிப்பொறி மென்பொருள் திடீரென்று செயலிழந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இதேபோன்று கோளாறு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக மென்பொருள் செயலிழந்துள்ளது. இது ஈரான் ஆதரவு பெற்ற ஹேக்கர்களின் தாக்குதலாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் மருத்துவமனை ஊழியர்கள் தங்களது பணிகளை சீராக செய்ய முடியாமல் திணறி வருகின்றனர். நிலைமை சரியாகும் வரை பேப்பர் மற்றும் பேனா மூலம் தகவல் தொடர்பு மற்றும் பதிவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இஸ்ரேல் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் ஊடகங்கள் தொழில்நுட்ப கோளாறு என்றே குறிப்பிட்டு வருகின்றன. காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியதை அடுத்து அந்நாட்டின் மீதான சைபர் தாக்குதல்கள் 20% அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் 50% தாக்குதல்கள் இஸ்ரேல் அரசு நிர்வாகத்தை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இஸ்ரேல் ஐடி நிறுவனங்களின் சாஃப்ட்வேர்களை குறிவைத்து ஹேக்கிங் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் அமெரிக்காவை சேர்ந்த பல நிறுவனங்களுக்கு இஸ்ரேல் வழங்கிய சாஃப்ட்வேர்கள் முடங்கின. இதனால் அமெரிக்க உளவுத்துறையான FBI முதல் இஸ்ரேலின் சைபர் செக்யூரிட்டி நிறுவனம் வரை பல நிறுவனங்கள் கடும் இடையூறுகளை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது.